எங்களுக்கு ஆணை வழங்குங்கள். இல்லை என்றால் நாங்களே உள்ளே போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறாதீங்க. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
தமிழ்நாட்டுல தமிழருக்கு இல்லாத என்னது இருக்குது? நமக்கு இல்லாத யாருக்கு இருக்குது? பேசுங்க. தமிழ்நாட்டுல தமிழருக்கு இல்லாத வேலை என்ன இருக்குது?
அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, முருகனையா தமிழுக்கு தான் பேசுறோம். தமிழ் கடவுள் முருகனோட பேரை நீங்க வச்சிருக்கீங்க. தமிழ் கடவுள் முருகனோட பேரை வச்சிருக்கீங்க. தமிழ்ல குடமுழுக்கு வேணும் நாங்க பேசுறோம். தமிழ் கடவுள் முருகனோட பேரை காவல்துறை அதிகாரி வச்சிருக்காங்க. தமிழ் மொழியில குடமுழுக்கு வேண்டும் என்று நாங்க கேட்கிறோம். அதனால வந்து இதுக்கு அனுமதி மறுக்காதீங்க. உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்க போராடுறோம். அதனால எந்த விதமான இடையூறுகளும் தராதீங்க. எங்களோட உரிமை இது. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால் பெரு வளத்தானால் கட்டப்பட்ட பேரூர் கோயில் இது. பச்சை நாயகி உடனுரை பட்டீஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய கோயில். 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். நம்மளுடைய தமிழ் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் அவர்களால் அர்த்த மண்டபம் கட்டப்பட்ட கோயில். அவன் செய்த பல திருப்பணிகள் இந்த கோயில் சுவர்கள்ல கல்வெட்டாக அமைந்திருக்கிறது. அதெல்லாம் நாம பார்க்கிறோம். இது தமிழர்களோட கோயில், தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில குடமுழுக்கு பண்றாங்க. இந்த குடமுழுக்க தமிழ்ல நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியில நாங்க போராடுறோம். எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு கொடூர முறைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம் என்பதை தாய் தமிழ் சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று கேட்டு இந்திய எதிர்ப்புக்கு எதிராக இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அதன் மூலமாக வந்த நற்பயனாக திமுக ஆட்சிக்கு வந்தது 1967ல. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக ஆட்சிக்கு வந்துவிட்டு இன்னைக்கு தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருந்துமே அதை மறுப்பதற்கான காரணம் என்ன? அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, 2020ஆம் ஆண்டு 5 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு மீட்சி பாசறை வீரத்தமிழர் முன்னணி நீதிமன்றத்துக்கு போய் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும், ஆயிரக்கணக்கான கோயில்களையும் தமிழ்ல குடமுழுக்கு செய்ய வேண்டும்.
என்று நீதிமன்றத்துல போராடி நீதிமன்ற உத்தரவை வாங்கியிருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி. நீதிமன்ற உத்தரவு இருந்த பின்பும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை, இந்த திமுக அரசாங்கத்தை தமிழர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவிற்கு தமிழ்ல குடமுழுக்கு பண்ண வேண்டும் என்று சொல்லி, அப்புறம் ஏன் குடமுழுக்கு தமிழ்ல பண்றதுக்கு நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க? அது கூட அது பிரச்சனை. அதுக்கு அப்புறம் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய பேரூர் ஆதீனத்தை தமிழ்நாட்டின் மாண்புமிகு அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் போன் போட்டு என்ன தமிழ்ல குடமுழுக்கு கேக்குறீங்க? தமிழ்ல குடமுழுக்கு கேட்டீங்க அப்படின்னா உள்ள இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியே எடுத்து போட்டுரும் அப்படின்னு. ஏ, நீ தைரியமான ஆளா இருந்தா இப்ப வா நீ, இப்ப வா நீ. யார் மண் இது? இது தமிழர் மண்ணு. உனக்கும் இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? போன்ல கூப்பிட்டு மிரட்டுற, போன்ல கூப்பிட்டு மிரட்டுற அளவுக்கு இருக்கோம் நாங்க. அன்பார்ந்த தாய் தமிழ் சொன்னால நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுத்த அரசாங்கத்தின் லட்சணம் இதுதான். இது தமிழர் பூமி, தமிழர் மண்ணு. ஆண்டாண்டு காலமாக பேரூர் ஆதீனம் இங்கு சைவ நெறிப்படி இங்க அறம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, சமயம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, தமிழ் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீ போன் போட்டு மிரட்டிடுவியா? உனக்கு அவ்வளவு நெஞ்செழுத்து இருக்கா? கேவலையா கேவலம். தமிழர்கள் நாம தெரிஞ்சுக்கணும், நாம புரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழ் மொழியை குடமுழுக்கு பண்ண வேண்டும் என்று சொல்லி போராடக்கூடிய நிலைமையில தமிழர்கள் இல்லாம இருக்கோம். கேவலம். நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி வந்து தமிழ்ல குடமுழுக்கு பண்ணவில்லை என்றால் கோயிலோட நிர்வாகம் 10 லட்சம் ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இருந்த பின்பும் அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக இந்த இந்து சமய அறநிலைத்துறை நடக்குது அப்படின்னா இது யாருக்கான ஆட்சியாக இருக்கு? திருப்பரங்குன்றத்துல ஹச்ராஜா பேசலாம், ஹச்ராஜா பேசுறதுக்கு அனுமதி இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க அம்மா அவர்கள் இவங்க எல்லாம் பேசக்கூடாதா? அப்ப இது யாருக்கான ஆட்சியா இருக்கு ஐயா?